இது பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம ஏதாச்சும் ஸ்பெஷலாக சாப்பிட்ணும்னு நினச்சாலும் இந்த பட்டாணி ரைஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் கூட சொல்லிடுங்க. ஓகேவா? இப்போ ப்ராசஸ்க்குள்ளே போகலாம். முதல்ல ஸ்டவ் மேலே குக்கர் எடுத்துக்கோங்க. அரிசி ஊற வச்சு பக்கத்தில் வச்சுடுங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் ஊறினா நல்லா இருக்கும் இல்லையா? இப்போது குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மசாலா வந்து கொஞ்சம் மைல்டாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பட்டை, பிரியாணி இலை, கொஞ்சம் சாஜீரா போட்டு இருக்கிற, சாஜீரா இல்லைன்னா ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஆனியன்ஸ் ஃபுல்லு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டொமேட்டோ சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ கூடவே கொத்தமல்லி கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. புதினா இருந்தால் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், பட் நான் இங்கே சேர்க்கல. உங்களுக்கு பிடிச்சா புதினா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ டொமேட்டோ வந்து நம்மளுக்கு சாஃப்டாக ஆயிடணும். டொமேட்டோ சாஃப்டாச்சா? இப்போ பட்டாணி சேர்த்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தா இந்த பட்டாணி சேர்த்துக்கோங்க. வெறும் பட்டாணி மட்டுமே போதும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்தா வெஜிடபிள்ஸ் ரைஸ் ஆகிடும் இல்லையா? பட்டாணி மட்டும் சேர்த்திக்கோங்க. பட்டாணி ரைஸ் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பட்டாணி சேர்த்தன பிறகு சும்மா அப்படி இப்படி கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டுருக்கிறோம், காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அது ஃப்ளேவருக்காக மட்டும் சொன்னாலும் காரம் இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே எண்ணெயிலவே ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி தெரியும் இல்லையா? ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கினா போதுமாக இருக்கும். அது ரைஸ் மேலே டிபெண்ட் ஆகும். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 1.5 கிளாஸ் தண்ணி போதுமாக இருக்கும். இப்போ நான் நார்மல் ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி கொதிக்கிறப்போ ரைஸ் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு முறை கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடுங்க. இதில் நான் எந்த விதமான மசாலா பவுடர் சேர்க்கல, அதுவே போதும்னு தோணும். இதில் ரொம்ப மசாலா இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ மசாலா பொடி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே சேர்க்கல. ஓகேங்களா? மசாலா பொடி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கோங்க, போதுமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 2 விசில் வந்தால் போதுமாக இருக்கும். விசில் எல்லாம் போயிட்டு ப்ரெஷர் எல்லாம் கம்மியாகும் இல்லையா? அப்போது குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. உடனே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, ரைஸ் உடஞ்சிடும். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. பட்டாணி ரைஸ் குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லணும். ஓகேங்களா? இது பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்கும் சரி, இல்லைன்னா வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட் வராங்க ஸ்பெஷலாக செய்யணும்னு நினச்சாலும் இது கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். இல்லை நம்மளுக்கே ஏதாச்சும் ஸ்பெஷலாக சாப்பிடணும் ஆனால் சிம்பிளாக முடிஞ்சிடணும்னு நினச்சிங்கன்னா இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
ட்ரை பண்ணிவிட்டு காமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் சொல்கிறது தான், வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், இதெல்லாம் பண்ணிங்கன்னாலே போதும். Okay, thank you, bye bye. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு சொல்லிடுங்க வந்து. ஓகேங்களா? பாய் பாய்.